திங்கட்கிழமையில பிறந்தவங்களை அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த பிறந்த அவங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்கும்?
திங்கள் வந்து சந்திர பகவானை ஆதிக்கமாக கொண்டவங்க.
ம்.
சந்திரன் வந்து மனதிற்கு காரகன், மனதை ஆள்பவன் சந்திர பகவான்.
ம்.
மனசாட்சிக்கு ரொம்ப கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதீத
குணாதிசயத்தை பத்தி பேசும்போது திங்கட்கிழமை பிறந்தவங்களுடைய அந்த பலம் பத்தி சொன்னீங்க, அவங்களுடைய பலவீனம் என்ன?
ஆமாம், பலவீனம் அப்படிங்கிறத இறக்க குணமே பலவீனம் தானே.
ம்.
அவங்க வந்து அடுத்தவங்களுக்கு நிறைய ஆலோசனை சொன்னாலும் கூட தனக்கு ஒரு முடிவுன்னு எடுக்கும்போது ரொம்ப குழப்பமான மனநிலையில் அது செய்யலாமா வேணாமா. சந்திர பகவான் வந்து வளர்பிறை தேய்பிறை என்ற ரெண்டு அம்சங்கள்ல இருக்கிறார்.
ம்.
ஒளிபொருந்திய பூரண சந்திரனாகவும் இருள் சூழ்ந்த அமாவாசை சந்திரனாகவும் சந்திர பகவான் இருக்கிறார். ஆகவே இவங்க திட்டமிடுறது வந்து ஒரு பெரிய வெளிச்சத்தையும் கொடுக்கலாம், பெரிய இருளையும் கொடுக்கலாம்.
மற்ற கிழமையில பிறந்தவங்க யாரோடலாம் சேரலாம், யாரோடலாம் சேராம தவிர்க்கிறது நல்லது?
திங்கட்கிழமையில பிறந்தவங்க வந்து பொதுவாக நீங்கள் சொன்ன மாதிரியே திங்களை ஆதிக்கமாக கொண்ட சந்திர பகவானை ஆதிக்கமாக கொண்டவங்களா இருக்கிறாங்க.
ம்.
இந்த சந்திரனுக்கு பகை கிரகம் அப்படின்னு இருக்கு.
ம்.
பகை கிரகங்கள் இருந்தாலும் கூட சந்திர பகவான் அதை வந்து ஒரு எல்லை எந்த அளவு வச்சுக்கணுங்கிறது அந்த திங்கட்கிழமையில பிறந்தவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். உங்கள்கிட்ட இவ்வளவுதான் எல்லை, அந்த எல்லையை மீறி நம்ம போனோம்னு சொன்னால் நமக்கு ஆபத்து, அதுக்குள்ளே அவங்கள கொண்டுட்டு வந்தாலும் நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறத ரொம்ப உள்ளுணர்வாக புரிந்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் பொதுவாக அஷ்டமி நவமி நாட்களை இந்த திங்கட்கிழமைகளில் பிறந்தவங்க முக்கிய முடிவுகளுக்கு தவிர்ப்பது என்பது நல்லது.
ம்.
இதே நேரத்தில் சிலருக்கு சந்தேகம் வரலாம், அஷ்டமி நவமியை எல்லாரும் தவிர்க்கலாமான்னு கேட்டால் கிடையாது.
ம்.
உண்மையிலேயே நல்ல நாட்களில் அஷ்டமி நவமியும் ஒரு நாள் தான். திங்கட்கிழமைகள் பிறந்தவர்கள் அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். தேடல்கள் என்றுமே தீர்வதே இல்லை, ஆனா கண்டிப்பா தீர்வுகள் அப்படிங்கிறது இருக்கு. நம்ம மனசுல அன்றாடம் எழக்கூடிய ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தேடல்களுக்கு ஒரு நல்ல தீர்வாக இப்போது நம்முடன் இணைந்திருப்பவர் புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு gokula kannan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
குருவாழ்க, குருவே துணை. வணக்கம்.
இப்போ அடுத்ததாக திங்கட்கிழமையில பிறந்தவங்களை அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த பிறந்த அவங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்கும்?
திங்கள் வந்து சந்திர பகவானை ஆதிக்கமாக கொண்டவங்க.
ம்.
சந்திரன் வந்து மனதிற்கு காரகன், மனதை ஆள்பவன் சந்திர பகவான்.
ம்.
மனசாட்சிக்கு ரொம்ப கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதீத இரக்க குணத்தோடு இருப்பாங்க.
ம்.
தான் மனசுல தோன்ற எண்ணங்களை ரொம்ப அழகான முறையில் வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே நேரத்தில் அடுத்தவங்களுடைய ஆலோசனையை செவி கொடுத்து கேட்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம்.
அந்த ஆலோசனையை கேட்டுக்கிட்டு இதை விட செஞ்சால் பெட்டராக இருக்குமே அப்படின்னு சில அட்வைஸுகளை சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம்.
அடுத்தவங்களுக்கு மனதை புரிந்து சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. அதிகமாக கதை சொல்லி ஒருத்தருக்கு புரிய வைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம்.
கதை கேட்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல பண்புகளை எல்லாம் இந்த திங்கட்கிழமை பிறந்தவர்கள் பெறுவாங்க.
குணாதிசயத்தை பத்தி பேசும்போது திங்கட்கிழமை பிறந்தவங்களுடைய அந்த பலம் பத்தி சொன்னீங்க, அவங்களுடைய பலவீனம் என்ன?
ஆமாம், பலவீனம் அப்படிங்கிறத இறக்க குணமே பலவீனம் தானே. அவங்க வந்து அடுத்தவங்களுக்கு நிறைய ஆலோசனை சொன்னாலும் கூட தனக்கு ஒரு முடிவுன்னு எடுக்கும்போது ரொம்ப குழப்பமான மனநிலையில் அது செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற ரெண்டாம் பட்சமாக இருப்பாங்க.
ம். ம்.
சொல்லுவாங்களே, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு காலுன்ன மாதிரி ஒரு குழப்பமான மனநிலை இருக்கும்.
ம்.
காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திர பகவான் வந்து வளர்பிறை தேய்பிறை என்ற ரெண்டு அம்சங்கள்ல இருக்கிறார்.
ம்.
ஒளிபொருந்திய பூரண சந்திரனாகவும் இருள் சூழ்ந்த அமாவாசை சந்திரனாகவும் சந்திர பகவான் இருக்கிறார். ஆகவே இவங்க திட்டமிடுறது வந்து ஒரு பெரிய வெளிச்சத்தையும் கொடுக்கலாம், பெரிய இருளையும் கொடுக்கலாங்கிற குழப்பம் வந்து இவங்களுக்கு எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் என்னைய பொறுத்தவரை என்ன சொல்றேன்னா, சந்திரன் என்பது தாயை அம்சமாக கொண்ட கிரகம்.
ம்.
தாய் உள்ளம் என்பது எப்பயுமே வந்து தோல்வியை தராது. அம்மா ஒருத்தருக்காக சிந்திச்சாங்கன்னா நல்லதை மட்டுமே சிந்திப்பாங்க.
கண்டிப்பா.
அதனால இவங்க அந்த சிந்தனை வந்து ரொம்ப தெளிவானதாக இருக்கும். இவங்க குழப்பிக்காமல் இருந்தாங்கனாலே மிகப்பெரிய வெற்றி இவங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
அதுதான் இவங்களுடைய பலவீனம்.
நிச்சயமா அழகா சொன்னீங்க. அதே மாதிரி இந்த திங்கட்கிழமையில பிறந்தவங்க மற்ற கிழமையில பிறந்தவங்க யாரோடலாம் சேரலாம், யாரோடலாம் சேராம தவிர்க்கிறது நல்லது?
அதாவது திங்கட்கிழமையில பிறந்தவங்க வந்து பொதுவாக நீங்கள் சொன்ன மாதிரியே திங்களை ஆதிக்கமாக கொண்ட சந்திர பகவானை ஆதிக்கமாக கொண்டவங்களா இருக்கிறாங்க.
ம்.
இந்த சந்திரனுக்கு பகை கிரகம் அப்படின்னு இருக்குது.
ம்.
பகை கிரகங்கள் இருந்தாலும் கூட சந்திர பகவான் அதை வந்து எல்லாரோடையும் ஒரு நல்ல ஒரு நட்பை பாராட்டி செயல்பட்டு கொண்டு போகக்கூடியவர் தான்.
ம்.
அதனால் பொதுவாக வந்து எந்த கிழமைகளில் பிறந்தவங்க இவங்களோட நட்பாக இருந்தாலும் கூட அவங்க தான் கொடுத்து வச்சவங்களா இருப்பாங்க.
ஓ.
ஏன்னு சொன்னால் அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் இவங்கள்ட்ட நிறையா இருக்கும். அதனால் எந்த கிழமைகளில் பிறந்தவங்களோடையும் இவங்கள்ட்ட பழகிக்கலாம்.
ம். ம்.
ஒரு எல்லை எந்த அளவு வச்சுக்கணுங்கிறது அந்த திங்கக்கிழமையில் பிறந்தவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். இவங்கள்ட்ட இவ்வளவு தான் எல்லை, அந்த எல்லையை மீறி நம்ம போனோம்னு சொன்னால் நமக்கு ஆபத்து, அதுக்குள்ளே அவங்கள கொண்டுட்டு வந்தாலும் நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறத ரொம்ப உள்ளுணர்வாக புரிந்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் வெளிக்காட்ட மாட்டாங்க.
ம். ம்ஹ்ம்.
ஏன்னு சொன்னால் கொஞ்சம் கூச்ச சுபாவம், தயக்கம் அதிகம் இருக்கும். அதனால் இவங்க எல்லா கிழமைகளில் பிறந்தவர்களோடையும் தாராளமாக நட்பு வச்சுக்கலாம், பிரச்சனை கிடையாது.
ம். நிச்சயம். அதே மாதிரி இந்த திங்கட்கிழமையில பிறந்தவங்களுக்கு எந்த நட்சத்திரங்கள்லாம் சிறப்பா இருக்கும் சார்?
திங்களை ஆளுபவர் வந்து சந்திர பகவான்.
ம்.
சந்திர பகவானுடைய நட்சத்திர நாட்கள் எல்லாமே இவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வெற்றியை கொடுக்கும். இந்த நட்சத்திர நாட்களை இவங்க கணக்கிடுறதை விட பௌர்ணமி அன்னைக்கு எடுக்கக்கூடிய எந்த முடிவுமே இந்த திங்கக்கிழமைகளில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷத்தை தேடி கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ம். ம்.
அதே போல் வந்து ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திர நாட்களில் அருகில் உள்ள பெண் தெய்வ வழிபாடுகளை இவங்க செஞ்சுட்டு வர்றது இவங்களுடைய கிழமைக்கு ரொம்ப ஒரு நல்ல பலனை தேடி கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ம். ம். அதே மாதிரி ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா அந்த திங்கட்கிழமை பிறந்தவங்க என்ன விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணணும், எதெல்லாம் தவிர்க்கணும்?
சந்திர பகவானுடைய ஓரையை அவங்க முக்கியமான முடிவுகளுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ம்ஹும்.
அதில் வளர்பிறை காலங்களும் போது சந்திர பகவான் வந்து பூரண ஒளியை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருப்பார். வளர்பிறை ஒளியை உள்வாங்கக்கூடிய கிரகம்.
ம்ஹும்.
சூரியன்கிட்ட அழகான ஒளியை வாங்கி ஒரு பௌர்ணமி வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், குளிர்ந்த கிரகம்னு பேர்.
ம்ஹும்.
அப்போ தன்னுடைய வாழ்நாளுக்கான திட்டங்களை அந்த வளர்பிறை காலம்னு சொல்லக்கூடிய 15 நாட்களுக்குள்ள ரொம்ப அழகாக திட்டமிடணும்.
ம்.
அது எந்த கிழமைகளாக இருந்தாலும் அந்த கிழமைகளில் வரக்கூடிய சந்திர பகவானுடைய ஓரை, அந்த ஓரையை அவங்க பயன்படுத்தி அந்த காலங்களில் முக்கிய முடிவுகள் எடுத்தாங்கன்னா சூப்பரான வெற்றியை கொடுக்கும்.
ம்ஹும். ம். ம்ஹும்.
பயன்படுத்தக்கூடாத நாட்கள் அப்படின்னு சொன்னால் பொதுவாக அஷ்டமி நவமி நாட்களை இந்த திங்கக்கிழமைகளில் பிறந்தவங்க முக்கிய முடிவுகளுக்கு தவிர்ப்பது என்பது நல்லது.
ம்.
இதே நேரத்தில் சிலருக்கு சந்தேகம் வரலாம், அஷ்டமி நவமியை எல்லாரும் தவிர்க்கலாமான்னு கேட்டால் கிடையாது.
ம். ம்ஹும்.
உண்மையிலேயே நல்ல நாட்களில் அஷ்டமி நவமியும் ஒரு நாள் தான்.
ம்.
திங்கட்கிழமைகள் பிறந்தவர்கள் அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் அதே மாதிரி அதிர்ஷ்டமான எண்கள், அதிர்ஷ்ட கலர், அதே மாதிரி இந்த மொபைல் டிபி, இந்த விஷயங்கள்லாம் பகிர்ந்துக்கோங்க.
திங்கட்கிழமையில் பிறந்தவங்க வந்து அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு சொன்னால் 2வது எண்.
ம்
நம்பரில் வந்து 2, சந்திரனுடைய ஆதிக்க எண்.
ம்
இவங்க மொபைலுடைய கூட்டுத்தொகை எண் வந்து 2ஆம் நம்பராக இருந்தால் ரொம்ப வெற்றி.
ம்
அதே போல் வெண்மை நிறத்தை அவங்க பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்
ஆகாத நிறம்னு சொல்கிறது கருப்பு, நீலம். இந்த நிறத்தை அவங்க பயன்படுத்திக்காமல் இருக்கிறது ரொம்ப வெற்றியை கொடுக்கும்.
ம்
இவங்க மொபைல் பிக்சராக இவங்களுக்கு பிடித்த அம்மன், காமாட்சி அம்மனாக இருக்கலாம், மீனாட்சி அம்மனாக இருக்கலாம், கருமாரி அம்மனாக இருக்கலாம், ஏதாவது பெண் தெய்வ வழிபாடுகளை பெண் தெய்வத்தினுடைய படத்தை வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் சந்திரனை ஆட்சியாக கொண்ட, அதாவது பெண் தேவதைகளை ஆட்சியாக கொண்ட, அம்பாளை சக்தியை ஆட்சியாக கொண்ட, இப்போ மதுரையில் வந்து சொக்கநாதர் ஐயா ரொம்ப பிரபலியம்னாலும் சொல்லும் பொழுதே மீனாட்சி அம்மன் கோயில்னு சொல்கிறோம், காமாட்சி அம்மன் கோயில்னு சொல்கிறோம், காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில்னு சொல்கிறோம், கருமாரி அம்மன் கோயில்னு சொல்கிறோம், சமயபுரம் அம்மன் கோயில்னு சொல்கிறோம், அபிராமி அம்மன் கோயில்னு சொல்கிறோம்.
ம் ம் ஆமா. ம்
இப்படி அம்பாளை ஆட்சியாக கொண்ட எந்த தெய்வ ஸ்தலத்துக்கும் இவங்க போய் நின்றுட்டாலே ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அந்த அம்பாளுடைய வழிபாடு, அம்பாளுடைய அஷ்டோத்திரங்கள், அபிராமி அந்தாதி, அபிராமி பாடல்கள், கருமாரி அம்மனுடைய பாடல்கள், காமாட்சி அம்மனுடைய பாடல்கள், மீனாட்சி அம்மனுடைய பாடல்கள், இதெல்லாம் இவங்க அதிகமாக கேட்டுட்டு வந்தாங்கனாலே முக்கிய முடிவுகள் எடுக்க போகும்போது நல்ல திருப்பங்களை தரும்.
ம் ம் Super sir. அதே மாதிரி ரோல் மாடல் அப்படின்னா இந்த திங்கட்கிழமையில பிறந்தவங்க யாரை வந்து இவங்க ரோல் மாடலா வச்சுக்கலாம்?
அவங்களுடைய பெற்ற தாயை ரோல் மாடலாக வச்சுக்கலாம்.
ம்
சந்திரனை ஆதிக்கமாக பெற்றவங்க. ஆனால் திங்கக்கிழமையில் பிறந்தவங்களுக்கு அம்மாவுக்கும் அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அது சில நுட்பமான ஜோதிட விதி அதுக்குள்ளே இருக்குது.
ம் அப்படியா?
அப்போ ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அன்னை சாரதா தேவியை அனைவரையும் அரவணைத்து ஒரு தாயுள்ளத்தோட ஒரு அற்புதமான ஒரு மகானை, விவேகானந்தருடைய சுவாமியை நம்ம இந்த உலகத்துக்கு அவங்க வந்து ராமகிருஷ்ணர் ஐயாவினுடைய சிஷ்யர், அவங்களுடைய அந்த சாரதா தேவி அம்மாவை இவங்க வந்து ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டோம்னா மிகப்பெரிய ஒரு நல்ல வெளிச்சமும் முன்னேற்றமும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும்.
ம் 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 நீங்க சொல்றதை கேட்கும் போதே ரொம்ப ஒரு பாசிட்டிவா இருக்கு.
ஆமாம்
இவங்க வழிபட வேண்டிய ஸ்தலங்கள் அப்படின்னா என்ன, வழிபாடு முறைகளை சொல்லுங்க.
அப்படின்னு வழிபாடுங்கிறது பொதுவாக வந்து இவங்க பௌர்ணமி காலங்களில் விரதம் இருந்து பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுத்து வர்றது.
ம் ம்
ஏன்னா பசு வந்து தாய்மை, குழந்தைகளுக்கு அம்மாவினுடைய அன்பு கிடைக்குதோ இல்லையோ, ஒரு பசுமாடினுடைய தாய் பசுவினுடைய பால் கிடைச்சிரும், கண்டிப்பாக கொடுத்துருவாங்க.
ஆமா.
அப்போ காமதேனு வழிபாடு இவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
ம் ம்
காமதேனு பசுங்கன்றும் கொண்ட காமதேனு உருவம்னு சின்னதாக கடையில் கிடைக்கும். அது வாங்கி பூஜை அறையில் வைத்து வெண்மை நிற பூக்களால், ஏன்னா சந்திரன் வந்து வெண்மை நிறத்திற்கு ஆதிபத்தியம் பெற்றவர். அப்போ மல்லிகைப்பூ இந்த மாதிரியான வெண்மை நிற பூக்களால் அதை அலங்கரித்து வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லதாக கொடுக்கும்.
ம்
பொதுவாக வந்து சந்திரன் வந்து குளிர்ச்சி தன்மையை கொடுக்கக்கூடியவர், இரவிற்கு சொந்தக்காரர், எப்படா இரவு வரும் அப்படின்னு காத்திருக்கக்கூடிய ஒரு தன்மைக்கு உரியவர். ஆகையினால எந்த அம்பாள் ஸ்தலங்கள்லையும் சிவஸ்தலங்களில் நடக்கக்கூடிய அர்த்தசாம பூஜைன்னு ஒன்று நடக்கும்.
ம் ம் ம்
இரவை சாமியை பள்ளியறைக்கு எழுந்தருளி செய்தல். அந்த பூஜையில் போய் இவங்க கலந்துக்கணும்.
ம் ம்
போகும்போது சும்மா வெறுங்கையில் போகக்கூடாது. ஏதாவது தன்னால் முடிந்த ஒரு நறுமணத்தை வாங்கி கொண்டு போகணும்.
ம் ம்
அதில் சந்தனம் கொண்டு போகலாம். இந்த திங்கக்கிழமைகளில் பிறந்தவங்க சிவன் கோயிலில் சந்தனம் கொண்டு போய் கொடுக்குறது ரொம்ப பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கும்.
ம்
மல்லிகைப்பூ சந்தனம் இரண்டும் கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா நல்ல வெற்றியை பெறுவாங்க. அதே போல் இவங்க ஒரு முறையாவது வாழ்க்கையில் திங்களூரில் இருக்கிற சந்திர பகவானை திங்கக்கிழமை அன்று சென்று வழிபட்டு வர வேண்டும்.
ம்.
திங்கக்கிழமையில் பிறந்தவங்க அமோகமான வளர்ச்சியை பெறுவாங்க.
ஸோ வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றி வரும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா.
குவிஞ்சுக்கிட்டு இருக்கும், கண்டிப்பாக குவியும்.
சும்மா சின்ன சின்ன விஷயங்கள் தானே.
சின்ன சின்ன விஷயங்கள் மிகப்பெரிய நன்மைகளை தேடி கொடுக்கக்கூடிய விஷயங்கள்.
ம் ம். அதுவும் நம்பிக்கையோட செய்யணும்.
நம்பிக்கையோடு செய்யணும் கண்டிப்பாக.
ம்
அது திங்கக்கிழமையில பிறந்தவங்களுக்கு தன் மேலே நம்பிக்கை ஜாஸ்தியாக இருக்கும்.
ம் ம்
அதனால் அவங்க செய்கிற இந்த விஷயங்கள் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கும்.
ம். செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க இவங்களுடைய குணாதிசயங்கள் சொல்லுங்க சார்.
அந்த கிழமையிலேயே நீங்கள் சொல்லிட்டீங்க, செவ்வாய் போர் கிரகம், சத்திரிய கிரகம், தைரிய கிரகம், எதையும் போராடி எல்லை வரை அது என்னடா ஆழம்னு போய் பார்த்துட்டு வர கிரகம்.
ம் ம்
மூக்கு மேலே கோபம் வரும், ஆனால் அதில் ஒரு நியாயம் இருக்கும்.
ம்.
பிடிவாதம் இருந்தாலும் அந்த பிடிவாதத்தில் உறுதியாக நிற்பாங்க.